நம்ம ஆரா ஒளிவட்டம் அதெல்லாம் நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க நான் சொல்லி. இந்த ஒளிவட்டம் எங்கேருந்து பிரதிபலிக்குது, எதுலேருந்து பிரதிபலிக்குது அப்படின்னா சக்கரங்கள்லேருந்து பிரதிபலிக்குது. அது ஒரு வகை. மிக முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படி, மிக முக்கியமான எங்கேருந்து அது வந்து வெளியில வருது அப்படின்னா நம்ம உடலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பஞ்ச கோஷங்கள் சொல்லக்கூடிய 5 உடல்கள் இருக்கு. ஒவ்வொரு மனிதனையும் 5 லேயர் இருக்கு. அந்த 5 லேயருடைய தன்மையை வைத்து தான் நம்மளோட ஆறாவோட லெவல் அதிகமாயிட்டே இருக்கும். சக்கரங்களை வச்சு அது நிறங்களாக மாறும். ஆனால் ஆறாவோட டிஸ்டன்ஸை பெருக்கணும் அப்படின்னா அந்த 5 கோஷங்கள் பத்தி தெரியாமல் நம்மளுடைய ஆறாவை பெருக்க இல்லாம எந்த மனிதனும் கிடையவே கிடையாது.
முடியாது.
ஸோ இதுதான் வந்து ஆறாவை வெளிப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இதுல முதல் கோஷம் அப்படின்றது என்ன, இதுக்கு அடுத்து ஒரு உடல் இருக்கு. அந்த உடல்ல நம்ம கண்களுக்கெல்லாம் பார்க்க முடியாது. ஆனா அதுக்கு லேயர்ஸ் எல்லாம் இருக்கு, நம்ம உணர முடியும். அது நம்ம உணர வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஆறா இன்க்ரீஸ் ஆகும் போது நமக்கே அதை பற்றியான புரிதல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து என்னன்னா லேயர் இருக்கு இல்லையா, அந்த லேயருக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோஷத்துல தான் இப்போ இந்த வர்மா மருத்துவம் கொடுக்கறது, ரெய்கி கொடுக்கறது, பிராணிக் ஹீலிங் பண்றது, அக்குபஞ்சர் பண்றது, இதெல்லாம் நம்ம இப்போ மருந்து இல்லாத மருத்துவம்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து எந்த உடல்ல கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த பிராணமய கோஷத்துல தான் அந்த எனர்ஜி போய் சேரும்.
இந்த
அது போய் சேர்ந்து தான் பரு உடலை ப்ரொடெக்ட் பண்ணும். இப்போ நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்போ பிராணமய கோஷத்தை ஆக்டிவேட்டா வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அனைத்து ஆரா ஒளி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்று நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நம்ம ஆரா ஒளிவட்டம் அதெல்லாம் நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க நான் சொல்லி. இந்த ஒளிவட்டம் எங்கேருந்து பிரதிபலிக்குது, எதுலேருந்து பிரதிபலிக்குது அப்படின்னா சக்கரங்கள்லேருந்து பிரதிபலிக்குது. அது ஒரு வகை. மிக முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படி, மிக முக்கியமான எங்கேருந்து அது வந்து வெளியில வருது அப்படின்னா நம்ம உடலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பஞ்ச கோஷங்கள் சொல்லக்கூடிய 5 உடல்கள் இருக்கு. ஒவ்வொரு மனிதனையும் 5 லேயர் இருக்கு. அந்த 5 லேயருடைய தன்மையை வைத்து தான் நம்மளோட ஆறாவோட லெவல் அதிகமாயிட்டே இருக்கும். சக்கரங்களை வச்சு அது நிறங்களாக மாறும். ஆனால் ஆறாவோட டிஸ்டன்ஸை பெருக்கணும் அப்படின்னா அந்த 5 கோஷங்கள் பத்தி தெரியாமல் நம்மளுடைய ஆறாவை பெருக்க முடியாது. அப்போ அந்த 5 கோஷங்கள்ல என்ன, 5 உடல், 5 உடல் இருக்கு. நீங்க போய் 5 உடல், அதாவது நீங்க ஆன்மா அப்படின்னு நீங்க தேடுறீங்க அப்படின்னா ஒரு உடல் படுத்திருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே அப்படியே ஒரு லேயர் மாதிரி இருக்கும். நீங்க வீடியோ யூடியூப்லலாம் பார்க்கலாம், இல்லை கூகுள்லாம் பார்க்கலாம். இது என்ன லேயர் லேயராக இருக்கு அப்படின்னா அதுதான் 5 உடல்னு சொல்லக்கூடிய 5 கோஷங்கள். இது இல்லாமல் எந்த மனிதனும் கிடையவே கிடையாது. ஸோ இதுதான் வந்து ஆறாவை வெளிப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இதுல முதல் கோஷம் அப்படின்றது என்னன்னா பரு உடல், அதாவது என்னன்னா இந்த பாடி, அதாவது ரத்தத்தால் சதையால் எலும்புகளால் ஆன தோளால் ஆன இந்த உடலுக்கு தான் பரு உடல்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அன்னமய கோஷம்னு ஒரு பெயர் இருக்கு. இது வந்து பிசிக்கல் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன தேவை அப்படின்னா உணவு தேவை. அதாவது பசிக்கு உணவு, தாகத்துக்கு தண்ணீர், உறக்கத்துக்கு உறக்கம், ஓய்வுக்கு ஓய்வு, காமத்துக்கு காமம். இது மட்டும்தான் இதோட உடல். ஏன்னா இது சதையும் ரத்தமும் எலும்புகளால் ஆன அன்னமய கோஷம்னா உணவின் மூலியமாக வளரக்கூடிய ஒரு கோஷம். அது மட்டும் இல்லாம இது பஞ்சபூத சக்திகளை, பஞ்சபூத தத்துவங்களை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய, அது சரியா நம்ம கொடுத்தோம்னா இந்த அன்னமய கோஷம் வந்து சிறப்பாக இருக்கும். இது முக்கியமான ஒரு லேயர், ஃபர்ஸ்ட் லேயர், அதுதான் அன்னமய கோஷம், பரு உடல் அப்படின்னு சொல்றோம்.
அடுத்து இதுக்கு அடுத்து ஒரு உடல் இருக்கு. அந்த உடல்ல நம்ம கண்களுக்கெல்லாம் பார்க்க முடியாது, ஆனா அதுக்கு லேயர்ஸ் எல்லாம் இருக்கு, நம்ம உணர முடியும். அதை நம்ம உணர வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஆரா இன்க்ரீஸ் ஆகும் போது நமக்கே அதை பற்றியான புரிதல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து என்னன்னா லேயர் இருக்கு இல்லையா, அந்த லேயருக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிராணமய கோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிராண உடல்னு சொல்லுவாங்க, எத்ரிக் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிராணமய கோஷத்துல என்ன இருக்கு, அந்த லேயர்ல என்ன இருக்குன்னா ஆரோக்கிய கதிர்கள் அந்த லேயர்ல தான் இருக்கு. இதை என்ன பண்ணுதுன்னா நம்ம உடல்ல இருந்து, அதாவது உடல்ல அஃபெக்ட் பண்ணாத, இப்போ வெளியிலேருந்து வரக்கூடிய கிருமிகள், வெளியிலேருந்து வரக்கூடிய நச்சுகள், வெளியிலேருந்து வரக்கூடிய கழிவுகள், இது எதுவுமே நம்மளுடைய பருவுடல்ல போகாம தடுக்கிறதுக்கான ஒரு லேயர் தான் இந்த பிராணமய கோஷம். அவ பாருங்க, இதுதான் ஆரோக்கிய கதிர்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குமா. இந்த ஆரோக்கிய கதிர்கள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த ஒரு நோயும் எளிதில் வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய நோய்கள் தொற்றாது. இதே அந்த பிராணமய கோஷம் வீக்கா இருந்துச்சுன்னா, அந்த ஆரோக்கிய கதிர்கள் கம்மியா இருந்துச்சு, இல்லை இல்லவே இல்லை அப்படின்னா வெளியிலேருந்து பரவக்கூடிய நோய்கள் எல்லாமே நம்ம உடல்ல வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கானது. அப்போ இதை வந்து நம்மளுடைய பரு உடலை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய இந்த பிராணமய கோஷம். இந்த பிராணமய கோஷத்துல தான் இப்போ இந்த வர்மா மருத்துவம் கொடுக்கறது, ரெய்கி கொடுக்கறது, பிராணிக் ஹீலிங் பண்றது, அக்குபஞ்சர் பண்றது, இதெல்லாம் நம்ம இப்போ மருந்து இல்லாத மருத்துவம்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து எந்த உடல்ல கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த பிராணமய கோஷத்துல தான் அந்த எனர்ஜி போய் சேரும். அது போய் சேர்ந்து தான் பரு உடலை ப்ரொடெக்ட் பண்ணும். இப்போ நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்போ பிராணமய கோஷத்தை ஆக்டிவேட்டாக வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? நான் சொல்லிட்டேன், பிராணன்னு சொல்லிட்டேன். அப்போ என்னன்னா நல்ல சுவாசம் இருக்கணும், நல்ல மூச்சு பயிற்சி இருக்கணும். இதெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தோம்னா இந்த பிராணமய கோஷம் நல்ல ஆரோக்கிய கதிர்களை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். இது ரெண்டாவது லேயர். அடுத்து மூணாவது லேயர் பார்த்தீங்கன்னா அந்த பிராணமய கோஷத்துல இருந்து அடுத்த லேயர், அது டிஸ்டன்ஸ் எவ்வளோ வேணா இருக்கலாம். அதாவது அவங்கவுங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து, அவங்கவுங்களுடைய அந்த 5 கோஷத்தை பொறுத்து ஆறா சின்னதாக இருக்கா பெருசாக இருக்கான்றதை வச்சு தான் அந்த லேயருக்கான டிஸ்டன்ஸ் வந்து வடிவமைக்கப்படும். மூணாவது லேயர்ன்றது என்ன அப்படின்னா உணர்வு உடல்னு சொல்லுவாங்க. இந்த உணர்வு உடல் அப்படின்னா என்ன அப்படின்னா இதை மனோமய கோஷம்னு சொல்லுவாங்க. இதை வந்து இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா எமோஷனல் பாடின்னு சொல்லலாம். எமோஷனல் பாடி, அதாவது இந்த உணர்வு மையம் சொல்லக்கூடிய இந்த மனோமய கோஷம், மனோமயம்னு வந்துருச்சுனாவே இது மனதின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயங்கள். அப்போ எமோஷனல் பாடி அப்படின்னா எமோஷன் அப்படின்னாவே நிறைய எமோஷன்ஸ் இருக்கு. இப்போ வந்து கோபம், வந்து வருத்தம், துக்கம், சோகம், இன்பம், மகிழ்ச்சி, அப்புறம் வந்து காமம், வருத்தம், வன்மம், இது மாதிரி உணர்வுகள் ஏகப்பட்ட, பயம், பதற்றம், இதெல்லாம் ஏகப்பட்ட உணர்வுகள். இப்போ எல்லா உணர்வுகளையும் எந்த ஒரு மனிதன் வெளிப்படுத்துகிறாரோ அவனுடைய மனோமய கோஷம் ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் வெறும் கோபத்தையும் மட்டும்தான், இல்லை சந்தேகத்தையும் கோபத்தையும் மட்டும்தான் நான் ஒரு நாளுக்கு முழுக்க எனக்கு கோபம் வருதுங்க அடிக்கடி, எனக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துகிட்டே இருக்கு இப்படின்னு கண்டினியூஸாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மனோமய கோஷம் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகும்னா அதோட ஆறா லேயர் வந்து விரிவாக்கம் அடையவே அடையாது. அப்போ எங்க கோபப்படணுமோ அங்க கோபப்படணும், எங்க மகிழ்ச்சியாக இருக்கணுமோ அங்க மகிழ்ச்சியாக இருக்கணும், எங்க துக்கத்தை வெளிப்படுத்தணுமோ துக்கத்தோட இருக்கணும், எப்போ எதுக்கெல்லாம் வருத்தப்படணுமோ அதுக்கு வருத்தப்படணும். அந்த மாதிரி இந்த எமோஷன்ஸை வந்து நபர்களுக்கு ஏற்ற மாதிரி, இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் மனோமய கோஷம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா அந்த மனோமய கோஷம் டேமேஜா இருக்கு, அது வளர்ச்சி அடையலைன்னு அர்த்தம். அப்போ இந்த உணர்வுகள், இப்போ ஒரு குழந்தைய பார்த்தோம்னா நம்மளோட உணர்வு மாறுது. ஒரு பூவை பார்த்தோம்னா நம்ம உணர்வு மாறணும். இல்லை நமக்கு வந்து எதிரியா இருக்கக்கூடியவங்களை பார்க்கும்போது ஒரு உணர்வு வரும். அதே மாதிரி நம்மளுக்கு அன்பா இருக்கவங்களை பார்த்தோம்னா ஒரு உணர்வு வரும். நமக்கு சந்தேகப்படுறவங்களை பார்க்கும்போது ஒரு சந்தேக உணர்வு. இப்படி மாறிக்கொண்டே இருக்கணும். நீங்க ஒரே உணர்வுலையோ ரெண்டு உணர்வுலையோ நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளுடைய ஆரா டெவலப் ஆகாது. அப்போ தொழில் ரீதியாக, மனம் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். ஸோ எல்லா எமோஷன்ஸையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை வளர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த கோஷம் மிக சிறப்பாக அமையும். இதுதான் அந்த மூணாவது கோஷம். நாலாவது கோஷம் அப்படின்றது என்ன உடல்னு சொல்லுவாங்க. எண்ணம், என்ன உடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானமய கோஷம்னு சொல்லலாம். ஒரு விஷயம் இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து மென்டல் பாடின்னு சொல்லலாம். இதுல என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த இதுல என்ன இருக்கும்னா, இதுதான் இந்த விஞ்ஞானமய கோஷம் என்பது அறிவின் பாதை, அறிவின் வாகனம். அப்ப அறிவுனா நாலேஜ், சரிங்களா? அப்போ நாலேஜ், நல்லா நாலேஜ், நமக்கு என்ன நாலேஜ் இருக்கணுமோ அந்த நாலேஜ் எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம தொழில் செய்கிறோம், அதுக்கான வேலை செய்கிறோம், அதுக்கான நாலேஜ் நம்ம எடுத்தாதான் நம்ம தொழிலை செய்ய முடியும், இல்லை வேலையில போய் சேர முடியும். இது ஒரு பக்கம். அப்புறம் குடும்பத்துக்குன்னு சில குடும்பத்து உறவுகளோட எப்படி பேசணும், பழகணும், என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சொல்லணும், சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படின்றதும் அறிவு தான். இந்த அறிவு இப்போ இது ரெண்டு மட்டும் தான் வச்சிருக்கோம். ஆனா இதை தாண்டி நம்ம யாருமே யோசிக்கிறது இல்லை. இப்போ என்னுடைய தொழிலை தாண்டி நான் வேற எதையுமே யோசிக்கல, என்னுடைய வேலையை தாண்டி நான் எதையும் எந்த அறிவையும் நான் சேகரித்து வைக்கல அப்படின்னா இந்த அறிவு மைய கோஷம், இந்த வந்து விஞ்ஞான மைய கோஷம் என்பது வளர்ச்சி அடைவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ எனக்கு இதுதான், எனக்கு கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு நாங்க பாருங்க. உங்களால முடிந்த வரைக்கும் உங்களோட வேலை தொழில் சம்பந்தமான அறிவு மட்டும் நீங்க எடுத்துக்காதீங்க. பிற அறிவுகள், மற்றதை பத்தி, நம்ம உடலை பற்றியான அறிவு, மனதை பற்றியான அறிவு, ஆன்மீக பற்றியான அறிவு, ஆன்மா பற்றியான அறிவு, கனவு பற்றியான அறிவு, இல்லை வந்து ஏதாவது விஞ்ஞானம் பற்றியான அறிவு, ஏதாவது கண்டுபிடிப்பு பற்றியான அறிவு, இல்லை ஏதாவது புத்தகங்களை படிப்பது, நிறைய அறிவுகள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பிற விஷயங்கள், பிற நாலேஜஸ் எல்லாம் நம்ம எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா உங்களுடைய ஆன்மா வந்து ஒரு ஒரு அமைதியான ஒரு நிலை, உங்களுடைய விருப்பம், உங்களுடைய எல்லாமே வந்து டோட்டலாக மாற ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ இந்த விஞ்ஞானமய கோஷம் என்பது எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ உங்க ஆரா எக்ஸ்பேண்ட் ஆகிட முடியும். என்னோடது மட்டும்தான் நான் படிப்பேன், என்னோடது மட்டும் தான் ஆராய்ச்சி பண்ணுவோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அந்த விஞ்ஞானமய கோஷம் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது உங்களுடைய எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்னென்ன அறிவுகள்லாம் சேகரிக்க முடியுமோ, அது குழந்தைகளானாலும் பெண்களானாலும் ஆண்களானாலும் வயதானவர்களானாலும் எதையாவது ஒன்று தேடிக்கொண்டே, எதையாவது ஒன்று ஆராய்ந்து கொண்டே இருக்கும் பொழுது, எதையாவது ஒன்று படித்துக் கொண்டே இருக்கும் பொழுது இந்த விஞ்ஞானமய கோஷம் வந்து பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆகும். இது நாலு உடல் பார்த்துட்டோம். அடுத்து ஐந்தாவது உடல் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அதுதான் வந்து ஆத்ம உடல் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆனந்தமய கோஷம்னு சொல்லலாம். ஸோ இது வந்து சோல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்மாவின் இருப்பிடம். அப்போ நம்ம வந்து பாருங்க, அதாவது ஒரு ஒரு உடலா போயிட்டு கடைசி லேயர்னா அந்த ஆன்மாவின் இருப்பிடம்னு சொல்றாங்க. இந்த ஆன்மாவின் இருப்பிடம்னா இது என்ன பண்ணும்னா முற்பிறவி பயன்களை, முற்பிறவி என்ன சொல்றது சிந்தனைகள், முற்பிறவியில் அது பழக்கப்பட்ட ஒரு விஷயங்கள், அந்த பதிவுகள், இதையெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறது தான் இந்த வந்து ஆனந்தமய கோஷம்னு சொல்றது. ஸோ அப்போ நம்ம இந்த ஜென்மத்தில் நம்ம ஏதாவது படிக்கிறோம், ஏதாவது நான் ஒரு படிப்பு படிச்சிருக்கேன், ஆனால் நான் வேற ப்ரொஃபஷனில் இருக்கிறேன். அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அப்போ படிச்சதுக்கும் வேலைக்கும் தொழிலுக்கும் இல்லை அவங்களுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னா இப்போ நம்ம படிச்சது எங்க போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ ஆன்ம பதிவுகள் தான் நம்மளை வந்து வழி நடத்தும். ஆன்ம பதிவுகளை எந்த வயதுல நம்ம புரியிறோமோ அப்பதான் நம்மளுடைய பாதையே மாறும். போன ஜென்மத்தில் நாம் எதில் தீவிரமாக இருந்தோமோ அதுதான் இந்த ஜென்மத்தில் நாம் நினைவுபடுத்திக் கொண்டு அது நிறைய பேர் பாதையாக உருவாகி இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஆன்மாவோட பதிவு, அது முற்பிறவி நல்ல பதிவாக இருக்கட்டும் கெட்ட பதிவாக இருக்கட்டும், எல்லாமே எந்த பாடியில இருக்கும்னா இந்த ஆனந்தமய கோஷம்னு சொல்லக்கூடிய அதற்கு அதை புரிந்து கொண்டால் அந்த கோஷம் வந்து அந்த ஆன்மா வந்து ஆனந்தமாக இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல தெரிவித்து கொண்டு இந்த 5 கோஷங்கள், இந்த 5 உடல்களுடைய வளர்ச்சி தான் உங்களுடைய ஆராவோட எக்ஸ்பான்ஷன். இப்போ எனக்கு 12 அடி இருக்கு, எனக்கு 50 அடி ஆராவாக்கணும், 100 அடி ஆராவாக்கணும்னா இந்த 5 உடலை பற்றி நான் இப்போ சொல்லியிருக்கேன். மறுபடியும் கேளுங்க. இந்த சப்ஜெக்ட் எல்லாம் கேட்கும் பொழுது உங்களுக்கே புரியும். ஓ, எனக்கு பரு உடல் கரெக்டாக இருக்கு, பிராண உடல் எனக்கு சரியா இல்லை, இல்லை பரு உடலும் பிராண உடலும் நல்லா இருக்கு, ஆனால் எனக்கு மனோமய கோஷம் ஒழுங்கா இல்லை, கரெக்டு இல்லை, இதை 3 நான் பேலன்ஸ் பண்ணிட்டேன், அப்போ நான் அறிவுன்னு சொல்லக்கூடிய அந்த விஞ்ஞானமய கோஷத்தை நான் பெருக்கணும், இல்லை இதை நாலும் சரி பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோட ஆன்மாவோட கொஞ்ச நேரம் உட்காரும் போது, கொஞ்ச நேரம் நம்ம ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம வந்து சும்மாவே உட்கார்ந்தீங்கன்னா நம்ம ஆன்மாவோட பதிவுகள், ஆன்மாவோட நினைவுகள் இதெல்லாம் ஞாபகம் வரதுக்கான நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். அது பயிற்சியின் மூலியமாக நடக்கும். அப்போ அந்த ஆனந்தமய கோஷம் சொல்லக்கூடிய அந்த ஆன்மாவையுடைய கோஷத்தையும் நம்ம வந்து வளர்ச்சி பெற செய்யலாம். இதை வந்து படிப்படியாக தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் பண்ணுங்க. இதை பற்றியான ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது வேணும், இதை பற்றியான வகுப்புகள் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸ் போடலாம், இல்லை தொடர்பு கொள்ளலாம் வாட்ஸ்அப் நம்பரில். நன்றி, மகிழ்ச்சி.